அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நீர்வண்ண பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருநீர்மலையில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் நீர்வண்ணர் ரங்கநாதர் உலகளந்த பெருமாள் பால நரசிம்மர், தாயார் அனிமா மலர்மங்கை ரங்கநாயகி. தலவிருட்சம் வெப்பால மரம், தீர்த்தம் சித்த தீர்த்தம், ஸ்வர்ண தீர்த்தம், காருண்ய தீர்த்தம், சீர புஷ்கரணி. ஆகமம் வைகானசம், புராண பெயர் நீர்மலை தோயாத்திரிகிரி. ஊர் திருநீர்மலை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. திருமங்கை ஆழ்வாராலையும் பூதத்தாழ்வாராலையும் மங்களாசாசனம் பாடப்பெற்ற பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் இது 62வது திவ்ய தேசம். இத்தலத்தில் பெருமாளின் 4 கோலத்தை தரிசிக்கலாம். இங்கு நரசிம்மர் பால நரசிம்மராக காட்சியளிக்கின்றார். இக்கோயில் மலைக்கோயில். மலையிலும் கீழேயும் 2 பெரிய கோயில்கள் அமைந்துள்ளன. பெருமாள் 4 நிலைகளில் 3 அவதார கோலத்தில் காட்சி தருகிறார். இத்திருத்தலத்தில் 3 ஏக்கர் பரப்பளவில் நடுவில் நீராழி மண்டபத்துடன் அழகிய தெப்பக்குளம் உண்டு. இக்குளம் சுத்த புஷ்கரணி, ஷீர புஷ்கரணி, காருண்ய புஷ்கரணி, ஸ்வர்ண புஷ்கரணி என அழைக்கப்படுகிறது. வைகானச ஆகம விதிப்படி இருவேளை பூஜை நடக்கிறது. ராமருக்கு இங்கு தனி சந்நிதி உண்டு. கோயிலில் உள்ள குளத்தில் நீராடி பெருமாளை வழிபட்டால் நோய் விலகி நலம் உண்டாகும். அத்துடன் சித்தம் தெளிந்து சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்குள்ள மரத்தில் தொட்டில் கட்டியும் திருமண தடை நீங்க பெண்கள் கிரி பிரதட்சணம் செய்து வழிபடுகின்றனர். ராமாயணம் எழுதிய வால்மீகி மகரிஷிக்கு ராமபிரானை திருமண கோலத்தில் தரிசிக்க வேண்டும் என்று ஆசை எழுந்தது. அவர் இத்தலம் வந்து சுவாமியை வேண்டி தவம் இருந்தார். பெருமாள் அவருக்கு சீதா, லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன் ஆகியோருடன் திருமண கோலத்தில் காட்சி தந்தார். அப்பொழுது வால்மீகி தனக்கு காட்டிய தரிசனப்படியே நிரந்தரமாக தங்கும்படி வேண்டினார். சுவாமியும் அவ்வாறே அருளினார். இவர் மலை அடிவாரத்தில் தனி கோவிலில் இருக்கிறார். நீர் சூழ்ந்த மலையின் மத்தியில் இருந்ததால் இவருக்கு நீர்வண்ண பெருமாள் என்று, தலத்திற்கு திருநீர்மலை என்றும் பெயர் ஏற்பட்டது. நீல நிற மேனி உடையவர் என்பதால் இவருக்கு நீலவண்ண பெருமாள் என்ற பெயரும் உண்டு. ராமபிரானுக்கு தனி சந்நிதி இருக்கிறது இக்கோவிலில். இவரது சந்நிதியில் சுவாமியை வணங்கியபடி சுயம்புவாக தோன்றிய வால்மீகி காட்சி தருகிறார்.
இத்தலத்தில் பெருமாளை தரிசிக்க திருமங்கையாழ்வார் வந்தபொழுது மலையை சுற்றிலும் நீர் நிறைந்திருந்தது. அவரால் நீரை கடந்து சென்று சுவாமியை தரிசிக்க முடியவில்லை. ஆனாலும் அவர் காத்திருந்து சுவாமியை தரிசித்துவிட்டு செல்வதென முடிவெடுத்தார். கோயில் எதிரேயுள்ள மற்றொரு மலையில் தங்கினார். நாட்கள் நகர்ந்ததே தவிர தண்ணீர் குறைந்தபாடில்லை. ஆனாலும் பெருமாளை தரிசிக்க வேண்டும் என்பதில் தீர்க்கமாக இருந்த திருமங்கையாழ்வார் தண்ணீர் வடியும் வரை காத்திருந்து சுவாமியை தரிசிக்க சென்றார். தன் மீது பாசம் கொண்ட பக்தனுக்காக பெருமாள் நின்ற கோலத்தில் நீர்வண்ண பெருமாள், இருந்த கோலத்தில் நரசிம்மர், சயன கோலத்தில் ரங்கநாதர், நடந்த கோலத்தில் உலகளந்த பெருமாள் என 4 கோலங்கள் காட்சியளித்தார். இந்த நால்வரையும் இத்தலத்தில் தரிசிக்கலாம். நீர்வண்ண பெருமாள் மலை அடிவாரத்தில் உள்ள கோயிலிலும், ரங்கநாதர், நரசிம்மர், உலகளந்த பெருமாள் ஆகியோர் மலைக்கோவிலிலும் அருள்கின்றனர். நரசிம்மரை உக்கிரமான கோலத்தில் நாம் தரிசித்திருப்போம். அவரை சாந்தமாக பால ரூபத்தில் இத்திருத்தலத்தில் தரிசிக்கலாம். இரண்யனை சம்ஹாரம் செய்த நரசிம்ம அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு உக்கிரமாக இருந்தார். இந்த வடிவம் கண்டு பிரகலாதன் பயந்தான். எனவே சுவாமி தன் பக்தனுக்காக உக்கிர கோலத்தை மாற்றி அவனைப் போலவே பாலரூபத்தில் தரிசனம் தந்தார். மலைக்கோயிலில் இவருக்கு சந்நிதி இருக்கிறது. இவருக்கு பின்புறம் நரசிம்மர் சுயரூபத்துடன் 2 கரங்களுடன் காட்சி தருகிறார். இடக்கை ஆர்காட்டி விரலை உயர்த்தி காட்டுகிறார். இவரிடம் சங்கு சக்கரம் இல்லை. இவ்வாறு இங்கு பால வடிவம் மற்றும் சுயரூபம் என 2 வடிவங்களில் நரசிம்மரை நாம் தரிசிக்கலாம். இத்திருக்கோயிலில் கோபுரம் ராமருக்கு, கொடிமரம் நீர்வண்ணனுக்கு. பிற கோயில்களில் சுவாமி சந்நிதிக்கு எதிரில் ராஜகோபுரம், பலிபீடம், கொடிமரம் ஆகியன ஒரே வரிசையில் இருக்கும். ஆனால் இங்கு பலிபீடம், கொடிமரம் இரண்டும் ராஜகோபுரத்திலிருந்து விலகி தனியே உள்ளது. வால்மீகிக்காக ராமராகவும் நீர்வண்ண பெருமாளாகவும் மகாவிஷ்ணு காட்சி தந்ததால் இவ்விரு மூர்த்திகளும் இத்தலத்தில் பிரதானம் பெறுகின்றனர். எனவே இவர்களுக்கு முக்கியத்துவம் தரும் விதமாக ராமர் சந்நிதிக்கு எதிரில் ராஜகோபுரமும் நீர்வண்ணர் எதிரில் கொடிமரமும் அமைக்கப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்தில் மங்களாசாசனம் செய்த திருமங்கையாழ்வார் தாயாரை அனிமா மலர்மங்கை என குறிப்பிட்டு பாசுரம் பாடியுள்ளார். பொதுவாக பெருமாள் கோவில்களில் உற்சவர் சிலையை மூலவர் முன்பு வைப்பது வழக்கம். இக்கோவிலில் மூலவர் ரங்கநாதர் மலைக்கோவிலிலும் உற்சவர் அழகிய மணவாளர் அடிவாரத்தில் உள்ள கோவிலிலும் காட்சி தருகின்றனர். சித்திரை பிரம்மோற்சவ கொடியேற்றம் மற்றும் கொடி இறக்கம், பங்குனி உத்திரத்தில் நடக்கும் திருக்கல்யாணம் ஆகிய 3 நாட்கள் மட்டுமே அழகிய மணவாளர் மலைக்கோவிலுக்கு எழுந்தருளுவார். அன்று மட்டுமே மூலவரையும் உற்சவரையும் ஒன்றாக தரிசிக்க முடியும் நம்மால். இந்த கோயிலும் ரொம்ப பெருசு. கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் ரொம்ப ரொம்ப பெருசு. மலைக்கோவிலில் உள்ள ரங்கநாதருக்கு சித்திரையிலும் அடிவாரத்தில் உள்ள நீர்வண்ண பெருமாளுக்கு பங்குனியிலும் பிரம்மோற்சவம் நடக்கிறது. வைகுண்ட ஏகாதசியின் போது அழகிய மணவாளர் சொர்க்கவாசல் கடக்கிறார். இவரே மாசி மகத்தன்று கருட சேவை சாதிக்கிறார். நரசிம்மருக்கு ஆனியிலும் உலகளந்த பெருமாளுக்கு ஆடியிலும் ஒரு நாள் விழா நடக்கிறது. அப்பொழுது இவ்விருவரும் அடிவார கோயிலுக்கு எழுந்தருளி கருட சேவை சாதிக்கின்றனர். சித்திரை உத்திரத்தில் நீர்வண்ணர் அனிமா மலர்மங்கை திருக்கல்யாணமும் பங்குனி உத்திரத்தில் ரங்கநாதர் ரங்கநாயகி திருக்கல்யாணமும் நடக்கிறது. கோயில்களில் விழாக்காலங்களில் சுவாமி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் எழுந்தருளுவார். ஆனால் இக்கோவிலில் ரங்கநாதர் ஒரே நாளில் 7 வாகனங்களில் பவனி வருவார். தை மாதம் ரத சப்தமி அன்று அற்புத தரிசனத்தை காணலாம். அன்று காலை சூரிய உதயத்திற்கு முன்பு ரங்கநாதர் சூரிய பிரபை வாகனத்தில் எழுந்தருளி மாடவீதி சுற்றி தீர்த்தக்கரைக்கு எழுந்தருளுவார். சூரிய உதய வேளையில் பெருமாளின் பாதத்திலிருந்து முகம் வரையில் படிப்படியாக தீபார்த்தனை செய்வர். இதனை பெருமாளுக்கு சூரியனே செய்யும் பூஜையாக கருதுவதுண்டு. பின்னர் அனுமந்த வாகனம், கருட வாகனம், சேஷன் வாகனம், குதிரை, சிம்மம், சந்திரபிரபை ஆகிய வாகனங்களில் சுவாமி உலா வருவார். தானாக தோன்றிய 8 பெருமாள் தலங்கள் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இவை ஸ்வயம் வயக்க கஷேத்திரங்கள் எனப்படும். இதில் திருநீர்மலையும் ஒன்று. ஸ்ரீரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், திருப்பதி, வடமாநில கோயில்களான சாலக்கிராமம், நைமிசாரண்யம், புஷ்கரம், நாராயணபுரம் ஆகிய 7 பிற தலங்கள். மலையில் அமைந்த கோயில் என்பதால் இங்கு பௌர்ணமி தோறும் கிரிவல வைபவம் விசேஷமாக நடக்கிறது. இம்மலைக்கு தோயாத்ரி மலை என்ற பெயரும் உண்டு. தோயம் என்றால் பால் என்பது பொருள். சுவாமி தோயகிரி விமானத்தின் கீழ் காட்சி தருகிறார். சனிக்கிழமைகளில் ரங்கநாதருக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. அப்பொழுது அவருக்கு புஷ்பாங்கி அலங்காரம் செய்கின்றனர். இத்திருத்தலத்தோட வரலாறு சொல்கிறேன். ஸ்ரீரங்கத்தில் மகாவிஷ்ணுவை சயனகோலத்தில் தரிசித்த பிருகு முனிவர், மார்க்கண்டேய மகரிஷி இருவரும் தங்கள் இருப்பிடம் நோக்கி இவ்வழியே சென்றனர். அவர்களுக்கு பெருமாளின் சயன கோலம் கண்களை விட்டு அகலவே இல்லை.
மீண்டும் ஒரு முறை அந்த தரிசனம் கிடைக்க வேண்டுமென விரும்பினர். எனவே இத்திருத்தலத்தில் தங்களுக்கு அந்த திருக்கோலத்தை காட்ட வேண்டும் என உருக்கமாக பெருமாளை வேண்டினர். அப்பொழுது சுவாமி போக சயனத்தில் ரங்கநாதராக இங்குள்ள மலையில் காட்சி கொடுத்தார். இவரே இங்கு மலைக்கோவில் மூர்த்தியாக அருள்கின்றார். அருகில் பிருகு மார்க்கண்டேயர் இருவரும் இருக்கின்றனர். இவருக்கு அபிஷேகம் கிடையாது. வருடத்தில் ஒரு முறை கார்த்திகை மாதத்தில் தைலக்காப்பு மட்டும் செய்யப்படுகிறது. பொதுவாக பெருமாள் கோவில்களில் உற்சவர் சிலையை மூலவர் முன்பு வைப்பது வழக்கம். இக்கோவிலில் மூலவர் ரங்கநாதர் மலைக்கோயிலிலும் உற்சவர் அழகிய மணவாளர் அடிவாரத்தில் உள்ள கோயிலிலும் காட்சி தருகின்றனர். சித்திரை பிரம்மோற்சவ கொடியேற்றம் மற்றும் கொடியிறக்கம், பங்குனி உத்திரத்தில் நடக்கும் திருக்கல்யாணம் ஆகிய 3 நாட்கள் மட்டுமே அழகிய மணவாளர் மலைக்கோயிலுக்கு எழுந்தருள்வார். அன்று மட்டுமே மூலவரையும் உற்சவரையும் நாம் ஒன்றாக தரிசிக்க முடியும். இக்கோயிலில் குளம் 1, தீர்த்தம் 4. கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் 19 தீர்த்தங்கள் சங்கமித்திருப்பதாக ஐதீகம். அதுபோல் இந்த கோவிலில் எதிரே உள்ள புஷ்கரணியில் சித்த தீர்த்தம், ஸ்வர்ண தீர்த்தம், காருண்ய தீர்த்தம், சீர தீர்த்தம் என 4 தீர்த்தங்கள் சங்கமித்துள்ளன. சித்திரை மற்றும் பங்குனியில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் 9ஆம் நாள், வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் ஆகிய 3 நாட்களில் இங்கு தீர்த்தவாரி விழா நடக்கும். துவாதசி திதி நாட்களில் தீர்த்தவாரி நடப்பதால் இந்த நிகழ்ச்சியை முக்கோட்டி துவாதசி என்று அழைக்கின்றனர். இந்த கோயிலுக்கு நம்ம எப்போ போனாலும் அங்கே விசேஷமாக தான் இருக்கும், விழா கோலமாக தான் இருக்கும். சுவாமி ஊர்வலம் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இக்கோயிலுக்கு அடிக்கடி சென்று வரும் பக்தர்களுக்கு அது நன்றாகவே தெரியும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப அழகான கோயில், ரொம்ப நல்லாயிருக்கும் கோயில். இந்த மலை ஏறுறது ரொம்ப சிரமம் கிடையாதுங்க. கொஞ்ச நேரத்துலேயே இந்த மலை ஏறிடலாம். மலை கோயில் ரொம்ப அழகாக இருக்கும். அடிவார கோயிலும் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். நம்ம என்ன வேண்டுறோமோ கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நடக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மனசுக்கு ரொம்ப அமைதி கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. பெருமாளோட 4 கோலத்தையும் இந்த கோயிலில் தரிசிக்கலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நாள்தோறும் நம்மால் முடிந்த உதவிகளை செய்து வருவோம், நம்பிக்கையுடன் கடவுளை சரணடைவோம். வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இருப்போம். இறைவன் ஒருபொழுதும் நல்லவர்களை கைவிடுவதில்லை. நம் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் காலம் அனைத்தையும் மாற்றும். அதுவரை பொறுமையுடன் காத்திருப்போம். நல்லதே நடக்கும்.
நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.